ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பரவத்தூர் சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளியில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு காலை சிற்றுண்டி திட்டம் துவங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கவுன்சிலர் வெங்குப்பட்டு ராமன் தலைமையேற்று காலை சிற்றுண்டி திட்டம் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கர்மவீரர் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். மாணவ மாணவிகளுக்கும் இனிப்பு காலை சிற்றுண்டி வழங்கினார்கள். அப்பொழுது ஊராட்சி மன்ற தலைவர் தனம்மாள் மணிகண்டன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள் பலர் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.